தூத்துக்குடி திருநெல்வேலி ரயில் நிரந்தர ரத்து. மதுரை தூத்துக்குடி இடையே புதிய ரயில் வருமா? வேளாங்கண்ணி திருவிழாவை ஒட்டி இயங்க இருக்கும் சிறப்பு ரயில்களின் முன்பதிவு துவங்கியது. இதையெல்லாம் பற்றி இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருநெல்வேலி பாலக்காடு, பாலக்காடு திருநெல்வேலி இடையே இயங்கிய ரயிலானது தூத்துக்குடி வரை நீட்டிக்கப்பட்டது ஆகஸ்ட் 15 முதல். அது எல்லாருக்குமே தெரியும். அப்போயே வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க. அதாவது ட்ரெயின் நம்பர் 06668, 0667 Tirunelveli Thoothukudi, Thoothukudi Tirunelveli ஆகிய இந்த ரயில்கள் ஞாயிறு மற்றும் ரத்து செய்யப்படுவதாக சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து இந்த ரயில்கள் வந்து மறு அறிவிப்பு வரும் வரை முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இனிமேல் இந்த ரயிலின் சேவையானது இருக்காது அன்டில் ஃபர்தர் அட்வைஸ் வர வரைக்கும். காரணம் என்னென்னா, இந்த ரயில் வந்து பயணிகள் பயன்பாடு மிக குறைவு அப்படின்னு வந்து ரயில்வே தரப்பில் வந்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதாவது 30% பயணிகள் தான் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து இந்த ரயில் ரத்து செய்யப்படுகிறது. அதே சமயத்தில் இந்த ரயிலின் பெட்டிகளை வைத்து புதிய ரயில் இயக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியும். தற்போது வரை தூத்துக்குடியிலிருந்து மதுரைக்கான ஒரு தினசரி இணைப்பு என்பது காலை நேரங்களில் இல்லை. எனவே தூத்துக்குடியிலிருந்து காலையில் புறப்பட்டு மதுரை சேரும் வகையிலும், மதுரையிலிருந்து மாலை புறப்பட்டு அன்று இரவே தூத்துக்குடி வந்து சேரும் வகையிலும் இந்த ரயில் வந்து இயக்க முடியும். இந்த ரயில் ரத்து செய்யப்பட்டதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னென்னா, தூத்துக்குடியில் இட நெருக்கடி. தூத்துக்குடியிலிருந்து பாலக்காடு இணைக்கும் வகையில் திருநெல்வேலி வரை இயங்கிய ரயிலானது தூத்துக்குடி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. அந்த ஒரு காரணம். மற்றும் வந்து தூத்துக்குடி மேட்டுப்பாளையம் புது ரயில் சேவை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த ரயிலை, அதாவது தூத்துக்குடியிலிருந்து காலை புறப்பட்டு மதுரை சென்று சேரும் வகையிலும், மதுரையிலிருந்து மாலை புறப்பட்டு தூத்துக்குடி வந்து சேரும் வகையிலும் இந்த இட நெருக்கடியை சரி செய்ய முடியும். ஏனென்றால் இந்த ரயிலானது பகல் நேரங்களில் தூத்துக்குடியில் நிறுத்துவது தவிர்க்கப்படும், மதுரை சென்றுவிடும். அதே சமயத்தில் இந்த ரயில் வந்து தூத்துக்குடி வந்து சேரும்போது தூத்துக்குடியில் இடமானது கிடைக்கும். என்றால் பாலருவி மற்றும் தூத்துக்குடி மேட்டுப்பாளையம் ஆகிய ரயில்களானது புறப்பட்டு சென்றுவிடும். கொரோனாவிற்கு பிறகு 200 கிலோமீட்டருக்கு மேல் செல்லும் அனைத்து ரயில்களும் விரைவு ரயில்களாக இயக்கப்படுகின்றன. தூத்துக்குடி மதுரை இடையே ஒரு ரயிலானது அறிமுகப்படுத்தப்படும் போது அது ஒரு பயணிகள் ரயில் சேவையாகவே அமையும். காரணம், தூத்துக்குடியிலிருந்து மதுரை வந்து 160 கிலோமீட்டர் மட்டுமே உள்ளது. தற்போது வரை இந்த வழித்தடத்தில் பயணிகள் ரயில் சேவை என்பது கிடையாது. எனவே வந்து இந்த பகுதியில் உள்ள சமூக ஆர்வலர்கள், ரயில் சங்கங்கள் இவர்கள் முயற்சி எடுத்தால் இந்த ஒரு ரயில் சாத்தியமாகும். வேளாங்கண்ணி பேராலய திருவிழாவை முன்னிட்டு சென்னை எழும்பூர் வேளாங்கண்ணி, திருவனந்தபுரம் வேளாங்கண்ணி மற்றும் பல்வேறு பகுதிகளிலிருந்து வேளாங்கண்ணிக்கு சிறப்பு ரயில்களானது இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. திருவனந்தபுரத்திலிருந்து புறப்படும் ரயிலானது நாகர்கோவில் மதுரை வழியாக வேளாங்கண்ணியை சென்று அடையும். அதேபோல் சென்னையிலிருந்து புறப்படும் ரயிலானது திருவாரூர் நாகப்பட்டினம் வழியாக வேளாங்கண்ணியை சென்றடையும். வேளாங்கண்ணி பேராலய திருவிழாவை முன்னிட்டு வேளாங்கண்ணி ரயில் மூலியமாக செல்ல நினைப்போர் இந்த ஒரு சேவையை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த ரயில்களுக்கான முன்பதிவான தற்போது துவங்கி நடைபெற்று கொண்டிருக்கிறது. தாம்பரம் ரயில் நிலையத்தில் நடைபெறும் இன்டர்லாக் பணிகளின் காரணமாக நிறுத்தப்பட்ட ரயில்களான தாம்பரம் ராமநாதபுரம் மற்றும் செகந்திராபாத் ராமநாதபுரம், திருநெல்வேலி சென்னை எக்மோர் ஆகிய சிறப்பு ரயில்களின் சேவையானது மீண்டும் துவங்கியது. இந்த ரயில்களுக்கான முன்பதிவும் தற்போது துவங்கி நடைபெற்று கொண்டிருக்கின்றன. தாம்பரம் ராமநாதபுரம் ரயிலானது காரைக்குடி, பட்டுக்கோட்டை, திருவாரூர் வழியாக தாம்பரம் ரயில் நிலையத்தை சென்று சேரும். திருநெல்வேலி சென்னை எழும்பூர் ரயிலும் காரைக்குடி, பட்டுக்கோட்டை, திருவாரூர் வழியாக சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தை சென்று சேரும். பயணிகள் இந்த ரயிலை பயன்படுத்திக் கொள்ளவும். இந்த ஒரு தகவல் அவ்வளோதான். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.